ஸோ நண்பர்களே, இன்னைக்கு நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நம்ம நிறைய யூனிக்கான கலெக்ஷன்ஸ், நிறைய யூனிக்கான வெரைட்டிஸ் நம்ம பார்த்துன்னே இருக்கிறோம். இன்னைக்கு ரேப்பியர் ஜக்கார்ட் சில்க் செக்ஷன்ஸ்ல நம்ம இருக்கோம். ரேப்பியர் ஜக்கார்ட் சில்க் செக்ஷன்ஸ்ல ஒரு ஒரு வெரைட்டி உங்களுக்கு பியூட்டிஃபுல்லா கிடைக்க போகுது. இன்னைக்கு கொஞ்சம் பொங்கலுக்கான லைட் கலெக்ஷன்ஸ் இல்லாம கொஞ்சம் டார்க் டோன் கலெக்ஷன் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ என் கூடவே இருந்து வீடியோவை கண்டினியூஸ்லா ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் பார்த்துன்னே இருங்க. ஒரு ஒரு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் காமிக்க போறேன் கூடவே இருந்து. ஸோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை நீங்க தாராளமா கால் பண்ணலாம் நண்பர்களே. ஒரு ஒரு வெரைட்டி உங்களுக்கு முன்னாடி நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் காமிக்க போறேன். பாருங்க நண்பர்களே, ஒரு ஒரு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸ் இருக்க போகுது. பாருங்க நண்பர்களே, இங்க உங்களுக்கு இந்த மாதிரி பிளவுஸ் பீஸ் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இது உங்களுக்கு பிளவுஸ். அப்புறமா நம்ம கிட்ட இது உங்களுக்கு கிடைக்க போகுது. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இருந்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி கிடைச்சிருது. முந்தில உங்களுக்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கோல்டன் ஜரீடு ஒர்க் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருது. அதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட கிடைச்சிரும் நண்பர்களே. நீங்க பார்த்துனே இருக்கலாம். ரெண்டு சைடும் உங்களுக்கு இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸ் நம்ம கிட்ட கிடைக்க போகுது நண்பர்களே. நீங்க பார்த்துனே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி நிறைய பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ். ஃபுல் சாடி நாங்க ஓபன் பண்ணிட்டு இருக்கிறோம் நண்பர்களே. ஏன்னா ஒரு ஒரு வெரைட்டிஸும் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு தெளிவா நீங்க பார்க்கணும். ஒரு டேமேஜும் டிஃபெக்டும் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்காது. அது பிறகு Ragini concepts, next article name பார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகினி, இந்த ஆர்டிக்கலோட பேரு. இதுவும் நான் உங்களுக்கு ஓபன் பண்ணிட்டு காமிக்க போறேன். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு காமிச்சுன்னு இருக்கிறேன். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இது உங்களுக்கு பிளவுஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த பிளவுஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான இந்த மாதிரி நம்ம கிட்ட வெரைட்டிஸ் கிடைச்சிருது. இந்த மாதிரி அழகான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருது நண்பர்களே. பிளவுஸ்ல டிசைனிங் பிளவுஸ் டிசைனிங் பிளவுஸ் இருக்கு நண்பர்களே. அது தவிர்த்து உங்களுக்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான த்ரெட்டிங் டெஜல்ஸோட ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிருது. பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் இந்த மாதிரி கோல்டன் ஜரீடோட ஒர்க்கு, சில copper zaried work, golden zaried work plus silver zaried work, அந்த மாதிரி கான்செப்ட்ஸ் கூட நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க நண்பர்களே, எவ்வளவு பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருது. இந்த மாதிரி ஃபுல்லா உங்களுக்கு வெரைட்டிஸ் நம்ம கிட்ட கிடைக்க போகுது. அது தவிர்த்து இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸ் நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுக்கலாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை நீங்க தாராளமா கால் பண்ணிட்டு கேட்கலாம். பாருங்க, இதோட உங்களுக்கு நான் கொஞ்சம் கலர் பார்த்துன்னே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான கலர் நண்பர்களே, ஹைலைட்டிங் கலர்ஸ் உங்களுக்கு இதுல கிடைச்சிருக்கு. நல்லா மிக்ஸ் கலர்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. அடுத்த வந்து நெக்ஸ்ட் வெரைட்டி பார்த்தீங்கன்னா பத்மினி சீரோஸ்கி. பத்மினி சீரோஸ்கி இந்த ஆர்டிக்கலோட பேரு. இந்த ஆர்டிக்கலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கூட ரொம்பவே பியூட்டிஃபுல்லா உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம் நண்பர்களை. பாருங்க, எல்லா சாரியும் ஓப்பன் பண்ணிட்டு காமிப்பேன் நண்பர்களே, கவலையப்படாதீங்க. ஒரு ஒரு வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு நல்லா அற்புதமா நம்ம கிட்ட கிடைச்சிருக்கும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க பாருங்க நண்பர், இது உங்களுக்கு பிளவுஸ் நம்ம கிட்ட கிடைச்சிரும். பிளவுஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லா கோல்டன் ஜெரிட் ஒர்க் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். அது பிறகு இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸ் நம்ம கூட கிடைச்சிரும். பாருங்க, இதுல உங்களுக்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ். இன்னைக்கு ஃபுல் கான்செப்ட்ஸ் எல்லாமே டார்க் டோன் கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்க போகுது. இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான சீரோஸ்கி ஒர்க் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும் நண்பர்களே. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஒரு சைடு கொஞ்சம் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஸ்மால் பார்டர், இன்னொரு சைடு கொஞ்சம் இந்த மாதிரி உங்களுக்கு ஒயிட் பார்டர் அந்த மாதிரி இருக்கும் நண்பர்களே. பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. அஞ்சு ஆறு ஏழு எட்டு அந்த மாதிரி செட்டு உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும் நண்பர்களே. நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி செட்டு கிடைக்கும். ஒரு செட்டுல பாத்தீங்கன்னா அஞ்சு ஆறு ஏழு எட்டு அந்த மாதிரி பீசஸ் உங்களுக்கு கிடைக்கும். சிங்கிள் பீஸ்ல நம்ம கிட்ட கிடைக்காது நண்பர்களே. அது தவிர்த்தும் வேற ஏதாச்சும் நெக்ஸ்ட் ஐட்டம் பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா தடக் ஆர்டிக்கல் பேர் எழுதி வச்சிருக்கேங்க நண்பர்களே. ஆர்டிக்கல் பேர் எழுதி வச்சுக்கிறீங்க பாருங்க. இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா உங்களை ஓபன் பண்ணி காமிச்சுன்னு இருக்கிறேன். பாருங்க நண்பன், பிளவுஸும் பார்த்தீங்கன்னா இருந்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனிங் பிளவுஸ் கிடைக்கும் நண்பர்களே. டிசைனிங் பிளவுஸ், அந்த டிசைனிங் பிளவுஸ்ல தவிர்த்து உங்களுக்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் முந்தில உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான வெரைட்டிஸ். அது தவிர்த்து இதுல ஃபுல்லா நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதுல பீகாக் டிசைன் ஃபுல்லா copper zari work plus golden zari work அந்த மாதிரி ஒர்க் கூட நம்ம கிட்ட இருக்கு. கலர் கொஞ்சம் போவோம் நண்பர்களே, ஃபுல்லா எல்லாமே பக்காவா கலர் வந்துரும்னு சொல்லிட்டு அப்படி இல்லை, கொஞ்சம் லிட்டில் பிட் ஃபேட் ஆகும். ஆனா வேற கம்பெனி கம்பேர் பண்ற மாதிரி இருக்காது நண்பர்களே. நல்ல அழகான வெரைட்டி உங்களுக்கு கிடைக்கும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் கிடைச்சுன்னு இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, நெக்ஸ்ட் வெரைட்டி உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்கிறேன். இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். ஃபுல்லா உங்களுக்கு நம்ம ஒரு வாட்டி இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ், ஒரு ஃபினிஷிங் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிடும் நண்பர்களே. அதனால இது ஃபுல்லாக ஓப்பன் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்கள் பார்த்துன்னே இருந்தீங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். இந்த டிசைன்ஸ்ல உங்களுக்கு வெரைட்டியும் நம்ம கிட்ட நிறைய கிடைச்சிரும் நண்பர்களே. பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. அது தவிர்த்து வேற ஏதாச்சும் கேள்வி உங்களோட பாக்கி இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ஸ்ல சொல்லலாம் நண்பர்களே. ஆன்லைன் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்காங்க. லாங்குவேஜ் பர்சன் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்காங்க. ரேஞ்சஸ் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய், fifty thousand, lakh, one lakh, two lakh, three lakh investment நீங்க தாராளமா பண்ணலாம். ஆனா மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா twenty five thousand minimum investment, அது நீங்க பண்ணிட்டாகணும் நண்பர்களே. ஸோ வேற ஏதாச்சும் கேள்வி இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।